அனைவருக்கும் காலை வணக்கம். நான் தான் உங்கள் Sagunthala Ss குமாருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நேற்று வந்துட்டு நம்ம ஊரில் வந்து 150 ரூபா, எந்த பொருள் எடுத்தாலும் 150 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. போய் நல்லாயிருக்கு, எல்லா பொருளுமே நல்லாயிருக்கு, நீங்களும் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நேற்று போயிருந்தோம். அங்கே போயிட்டு நான் என்னென்ன வாங்கினேன், அங்கே என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வரப்போகுது. ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், வாட்ச்சு நிறைய டிசைன் இருந்ததுங்க. பார்க்க பார்க்கறக்கு அது எடுக்கலாமா இது எடுக்கலாமா நிறையா செவுத்துல மாட்டுற வாட்ச் நிறைய டிசைன்ஸ் இருந்தது. அப்புறம் வந்துட்டு டப்பா, பிளாஸ்டிக் டப்பாலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பெரிய பெரிய டப்பாவே வந்து 150 ரூபா தான். என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, 150 ரூபாய்க்கு பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். எல்லா பொருளுமே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க எல்லா பொருளும். என்ன இவங்கள்ட்ட கேட்டால் என்னம்பாங்க, எல்லாத்தையும் வாங்கி வாங்கி வச்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு திட்டுவாங்க. அதனால் வந்து நான் வாங்கினது என்னமோ ஒரு 4-5 பொருள் தாங்க. ஆனால் அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டேங்க. எல்லா பொருளும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவனுங்க வந்து தம்பியோட ஃப்ரெண்ட்ஸுங்க, அவனுங்களும் தான் வந்திருந்தானுங்க. எல்லோரும் தான் போயிருந்தோம். போய் பார்த்துட்டு இங்கே பாருங்கள், இதெல்லாம் பிளாஸ்டிக் ஐட்டம். இந்த வாட்ச் தான் இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு வாட்ச் இருந்தது. சரி அதை பார்ப்போம். என்கிட்ட செவுத்துல மாட்டுற வாட்ச் வந்து கீழே போட்டு இவனுங்க உடச்சிட்டானுங்க. அதனால் சரின்ட்டு வாட்ச் ஒன்று நான் எடுத்தேன். இந்த கிஃப்ட் ஐட்டம், இது எல்லாமே கிஃப்ட் ஐட்டங்க. கிஃப்ட் ஐட்டம் ஃபுல்லாகவே சூப்பராக இருந்துச்சு. அது முக்கியமாக இந்த லவ் அப்படின்னு போட்டிருந்தது ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இவனுங்கள்ட்ட வச்சுக்க மாட்டானுங்க, கரெக்டாக உடச்சிருவானுங்க அப்படின்ட்டு இவங்க வாங்கி கொடுக்கல. அப்புறம் நான் இந்த காய்கறி கட் பண்ணுறது கேட்டிருந்தேங்க இவங்கள்ட்ட. இல்லைப்பா இது வேண்டாம், இது பிளாஸ்டிக்கு, நான் உனக்கு ஃபுட்டு இந்த இதில் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கலை. 4-5 பொருள் தாங்க நாங்கள் வாங்கினோம். ஆனால் எல்லாமே பார்த்தேன், உண்மையிலேயே 150 ரூபாய்க்கு பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும். கப்பெல்லாம் அழகழகாக இருந்தது. என்ன நம்ம பசங்க ஒழுங்காக வச்சுக்க மாட்டானுங்க, அதனால் நான் அதெல்லாம் எடுக்கலை. அப்புறம் செப்பல்ஸ் ஐட்டம் பார்த்தா செம்மையாக இருந்தது. என்னோடய காலுக்கு ஆகிற மாதிரி எந்த செப்பலுமே இல்லைங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதனால் எல்லாம் முடிஞ்சுது. இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டப்பாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. வாங்கி கொடுக்க சொன்னேன். ஆல்ரெடி 2-3 வச்சுருக்க, வந்துரு ஒழுங்கா அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு வந்துட்டேன். அப்புறம் பீங்கான் ஐட்டம், அப்புறம் இந்த தாம்பூலம்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே நிறைய செட்டு செட்டாக செட்டு செட்டாக வச்சுருந்தாங்க. எந்த செட் எடுத்தாலும் 150 ரூபா அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. எல்லாமே அழகாக இருந்துச்சு.
என் பையன் வந்துட்டு அது என்ன சொல்கிறது, அது ஏதோ ஒன்று வாட்டர் பாட்டிலே வந்து அது ஒரு மாதிரி டிசைன் வந்தது. அந்த மாதிரி அவன் தேடிட்டு இருந்தான். அந்த மாதிரி அவன் கேட்ட மாதிரி அங்கே இல்லை. ஹாட் பாக்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக அழகழகாக இருந்துச்சுங்க. ஏன்னா என்ன நம்ம வாங்குறது, இது ஹீட் தாங்குமா என்னன்றது நமக்கு தெரியாது. அதனால் வாங்கலை. இந்த பாத்திரம் எல்லாமே பரவாயில்லன்னு தான் சொல்லுவேங்க. நம்ம கொண்டு வரவங்கள்ட்ட வாங்கினோம்னாவே ஓவராக ரேட் சொல்லுவாங்க. இது எது எடுத்தாலும் 150 ரூபா தான் நம்ம பொருள். அப்புறம் கரண்டிக்கு வந்துட்டு இது செட்டு செட்டாக கரண்டி, எந்த கரண்டி எடுத்தாலும் 150 ரூபா தான். வேணுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அழகாக இருந்துச்சு. கொழா புட்டு இது வாங்கலாம் அப்படின்னா, கொழா புட்டு உனக்கு செய்ய தெரியாது, அது எதுக்கு வாங்கிட்டு வாங்கி நீ மூலையில் போடுவ அப்படின்ட்டு சொன்னதுனால சரின்ட்டு அதை வாங்கலை. அதுக்கு பதிலாக முறுக்கு குழல் எடுத்தேங்க நான். சரி முறுக்கு வந்து அடிக்கடி செய்வேன், அதனால் முறுக்கு குழல் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்தேங்க. எல்லாம் பார்த்துட்டு டம்ளர்லாம் வந்து அந்த செட்டு நான் கையில் வச்சுருக்கேன்லங்க, அது அந்த செட்டே 150 ரூபா. சில்வர் பாத்திரங்களும் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. நிறைய பாத்திரங்கள் இருந்தது. நான் தான் நினச்சேன் இப்போவே வந்து இன்னும் இவ்வளோ கலெக்ஷன் இருக்கே, இதுக்கு முன்னாடி போயிருந்தோன்னா இன்னும் நிறைய இருந்திருக்கும் போலயே அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், செலவு இந்த இது தட்டுவாங்கள்ல, சீரக மிளகு தட்டுவாங்கள்ல, அந்த இது இது இந்த தீர்த்த குடம் அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அழகு பொருள்கள் முன்னாடி வைக்கிறது இந்த பொருள்லாம் இருந்துச்சு. நான் வந்துட்டு வீட்டில் வந்து தாங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். நாங்கள் வந்து இது பண்ணலை. ஏன் அப்படின்னா வந்து சாங் பாடிட்டு இருந்தது, காப்பிரைட் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுனால வந்துட்டு வீட்டில் வந்து தான் கொடுத்தேன். இந்த நான் கையில் வச்சுருக்கேன்லங்க, அது வந்து உட்கார்றதாம்மா, ரொம்ப அழகாக இருந்தது. அதை வாங்கி கொடுங்கன்னு, இல்லைப்பா அது வெயிட் தாங்காது வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிளாஸ்டிக் இது சீக்கிரம் போயிடும் அப்படின்னு சொன்னதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் டெடி பேர் வாங்கணும் இல்லையோ எல்லாத்தையும் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேங்க. கூடை இதெல்லாம் எல்லாமே பாத்திரம் விளக்குற கூடை, டஃப்பு, வாளி, அப்புறம் ஸ்டூலெல்லாம் பார்த்தாங்க சூப்பராக இருந்தது. இந்த ஸ்டூல்லாம் இங்கே பாருங்கள். நான் சும்மா சாதாரண ஸ்டூலே வந்து கடைக்காக வாங்கினது 100 ரூவாயின்னு வாங்கினேன். இது நான் கையில் வச்சுருக்க 150 ரூபாயின்னு உண்மையிலேயே பரவாயில்லன்னு தான் சொல்லுவேங்க. நல்லா அந்த பின்னுன மாதிரி நல்லா அவ்வளோ ஸ்ட்ராங்கு கெட்டியாக இருக்குது. 150 ரூபா தான். என்ன நான் வாங்கலை. ஏன் அப்படின்னா வந்து வீட்டில் ஆல்ரெடி 6 ஸ்டூல் இப்போ தான் நான் கடைக்காக வாங்கினேன். சரி மறுபடியும் இதை வாங்கி என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால நான் வாங்கலை. பொம்மை ஐட்டமும் நிறைய வச்சுருந்தாங்க. லாஸ்ட்டாக இந்த பொம்மையை எடுத்துகிட்டு இந்தாப்பா நீ தான் லவ் you சொல்ல மாட்டேற, நானாவது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நான் அங்கே போயிட்டு என்னென்ன பொருள் வாங்கினேன் அப்படிங்கிறத இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. வாங்க என்னென்ன நான் வாங்கினேன் அப்படிங்கிறத காமிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், வாட்ச் 150 ரூபாய். இந்த வாட்ச்சு அழகாக இருக்குங்களா? இந்த வாட்ச் ஒன்று வாங்கினேன். வாட்ச் வந்து நாங்கள் வீடு பொங்கலப்போ வீடு பூசும்போது இவனுங்க 2 பேரும் கீழே போட்டு தம்பியை உடச்சிட்டானுங்க. அதனால் இந்த வாட்ச் ஒன்று வாங்கினேன். நிறையாலாம் நான் எதுவும் வாங்கலைங்க, வீட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் வாங்கினேன். அப்புறம் வந்து என்கிட்ட பூரிக்கட்டை கிடையாதுங்க, நான் தட்டு வச்சு தான் தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். பூரிக்கட்டை இல்லை, அதனால் இந்த பூரிக்கட்டை வாங்கினேன். இந்த பூரிக்கட்டையும் 150 ரூபா தான். பரவாயில்லைங்க, உண்மையிலேயே எல்லா பொருளும் சூப்பராக இருந்தது. இந்த பூரிக்கட்டையெல்லாம் தூக்கவே முடியல, நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது. இதுவும் 150 ரூபா தான். எல்லா பொருளுமே எதுவுமே குறை சொல்லவே முடியாது, எல்லா பொருளும் சூப்பராக இருந்துச்சுங்க.
அடுத்து வந்து முறுக்கு குழல் இல்லை என்கிட்ட, முறுக்கு குழல் கிடையாது, அதனால் முறுக்கு குழல் வாங்கினேன். இது ஒன்று வாங்கினேன். அப்புறம் செம்பு இருக்குது, ஒரு 2-3 செம்பு இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது, சின்னதாக இருந்தால் ஓகே அப்படின்ட்டு இந்த செம்பு ஒன்று வாங்கினேன். எனக்குன்னெலாம் எதுவும் வாங்கலைங்க, நான் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வாங்கினேன். இந்த செம்பு ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு கடைக்கு, நம்ம கடையில் வண்டிக்கு போடுறதுக்கு சீரியல் பல்பு சொல்லுவாங்கள்ல, அந்த பல்பு வாங்கணும் வாங்கணும். ஏன்னா தூரத்துலேருந்து வரும்போது நிறைய பேர்த்துக்கு கடை இருக்குன்னே தெரிய மாட்டேதுன்னு சொன்னாங்களா, அதனால் வந்து சீரியல் பல்பு வாங்கணும். அவ்வளோதான், நான் இந்த 5 பொருள் மட்டும்தான் வாங்கினேன். இது ரேட்டு பரவாயில்லையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சரி ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.